மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை சரியாக ஏழு மணிக்கு தொடங்கி தற்பொழுது ஆறு மணியுடன் நிறைவு பெற்றிருக்கிறது. தற்போது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய செந்தென்னைக்கு உட்பட்டிருக்கக்கூடிய அசோக் நகர் பள்ளியை பொறுத்தவரையிலும் எட்டு பூத்துகள் என்பது இந்த மையத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த எட்டு பூத்துகளில் ஏற்கனவே ஏழு பூத்துகளில் வாக்குப்பதிவு என்பது முழுமையாக நிறைவு பெற்றிருக்கக்கூடிய நிலையில் ஒரு வாக்குப்பதிவு மையத்தில் மட்டும் தற்பொழுது வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று வருகிறது. ஆறு மணிக்கு பிறகாக வாக்குப்பதிவு செய்வதற்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு டோக்கன் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த டோக்கன் வழங்கப்பட்டவர்களுக்கு டோக்கன் முறைப்படி அவர்கள் மட்டுமே வந்து வாக்கு செலுத்துவதற்காக அனுமதி என்பது வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய ஏழு பூத்துகளிலுமே வந்து சீல் வைப்பதற்கான அந்த ஏற்பாடுகளும் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பார்த்தபடி தென்சென்னைக்கு உட்பட்ட பகுதிகளில் ஐம்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவாகி இருப்பதாக தற்பொழுது தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஐந்து மணி சதவீதத்தை பொறுத்தவரையிலும் இறுதி இடத்தில்தான் வந்து தென்சென்னை தொகுதி என்பது இருக்கிறது. குறைவான வாக்குகள் என்பது இந்த தொகுதியில் பதிவாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது ஐம்பத்தி ஏழு புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் மட்டுமே இந்த தொகுதியில் பதிவாகி இருப்பதாக தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். அதன்படி ஆறு மணிக்கு பிறகாக எத்தனை சதவீத வாக்குகள் என்பது முழுமையாக நிறைவு பெற்றிருக்கிறது என்பது தொடர்பான தகவல் என்பது இன்னும் சற்று நேரத்தில் செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காலை முதலே விறுவிறுப்பாக இந்த தொகுதியில் வாக்கு பதிவு என்பது நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய இந்த அசோக் நகர் பள்ளியை பொறுத்தவரையிலும் ஒரே ஒரு பூத்தில் மட்டுமே இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று வருகிறது. மீதம் இருக்கக்கூடிய இந்த பூத்துகளில் இந்த சீல் வைக்கக்கூடிய அந்த பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இங்க இருக்கக்கூடிய அலுவலர்கள் அதற்கான பணிகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறார்கள். அதன் காட்சிகளையும் நேரில் பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியாக அனைத்து மையத்திலுமே இருக்கக்கூடிய பூத்களுக்கு முழுமையாக சீல் வைக்கப்பட்ட பிறகாக ஏழு மணிக்குள் அனைத்து பணிகளும் நிறைவு பெற்று வாகனம் மூலமாக இங்கிருந்து எடுத்து செல்லப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த சீல் வைக்கக்கூடிய பணிகள் என்பது நிறைவு பெறும் என்று தொடர்ச்சியாக இங்கு இருக்கக்கூடிய அலுவலர்கள் தெரிவித்து வருகிறார்கள். அருகே இருக்கக்கூடிய பூத்தில் மட்டும் அந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக அந்த வாக்குப்பதிவு என்பது அந்த பூத்தில் மட்டுமே டோக்கன் முறையில் இருக்கக்கூடிய காத்திருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே வந்து வாக்குப்பதிவு என்பது நடைபெறும் என்று தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் தென்சென்னை தொகுதிக்கு வாக்குப்பதிவு அந்த சதவீதம் என்பது குறைவாக இருக்கக்கூடிய நிலையில் எத்தனை சதவீதம் எட்டும் என்பது தென்சென்னை தொகுதியை பொறுத்தவரையிலும் கேள்விக்குறியாக ஒன்றாகவே இருக்கிறது. அதாவது அறுபது சதவீதத்தையாவது எட்டுமா என்பது தொடர்பான தொடர்ச்சியாக இந்த வாக்குப்பதிவு என்பது ஒரு சில மையங்களில் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது நாம் நேரலையில பார்க்கலாம், இந்த சீல் வைக்கக்கூடிய பணி என்பது நடைபெற்று வருகிறது. அதற்கான பணிகளை மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். அசோக் நகர் பள்ளியை பொறுத்தவரையிலும் இந்த இந்த தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் இதுதான் பெரிய மையமாக பார்க்கப்படுகிறது. எட்டு பூத்கள் என்பது இந்த மையத்தில் மட்டுமே இருக்கிறது. இந்த எட்டு மையத்திலுமே காலையிலிருந்து அதிகப்படியான வாக்கு செலுத்துவதற்கான பொதுமக்கள் வந்து காத்திருந்ததாகவும், தற்பொழுது மாலை நேரம் என்றாலும் கூட மாலை நான்கு மணிக்கு பிறகாக பொதுமக்களின் வருகை என்பது சற்று குறைந்திருக்கிறது. ஒரே ஒரு மையத்தில் மட்டும்தான் வாக்குப்பதிவு என்பது தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதற்கான பணிகளும் தொடர்ந்து இங்கு இருக்கக்கூடிய அலுவலர்கள் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் இந்த சீல் வைக்கக்கூடிய பணி என்பது முழுமையாக நிறைவு பெற்று இந்த வாகனம் மூலமாக எடுத்து செல்லப்பட்டு இந்த தென்சென்னைக்குட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் ரூமுக்கு இந்த இவிஎம் மிஷின்களை கொண்டு செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் காட்சிகளையும் நம் நேரலையில் பார்த்து வருகிறோம். அதே போல பார்த்தோமென்றால் சென்னையை பொறுத்தவரையிலும் மூன்று தொகுதிகளுமே இறுதி இடத்தில் தான் இருக்கிறது. குறிப்பாக மத்திய சென்னையை பொறுத்தவரையிலும் ஐம்பத்தி ஏழு சதவீதமும், அதே போல வடசென்னை தொகுதியை பொறுத்தவரையிலும் ஐம்பத்தி ஒன்பது சதவீதமும், தென்சென்னையை பொறுத்தவரையிலும் ஐம்பத்தி ஏழு சதவீதம் என்ற அடிப்படையில் தான் இந்த வாக்குப்பதிவு என்பது பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது இந்த வாக்குப்பதிவு என்பது நிறைவு பெற்றிருக்கக்கூடிய நிலையில் ஓரிரு பகுதிகளில் மட்டுமே இருக்கக்கூடிய மையங்களில் டோக்கன் மூலமாக அந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று வருகிறது. முழுமையாக நிறைவு பெற்ற பிறகாக தலைமை செயலாளர் எத்தனை இடங்களில் வந்து இந்த வாக்குப்பதிவு என்பது எவ்வளவு சதவீதம் என்று நிறைவு பெற்றிருக்கிறது என்பது தொடர்பான முழுமையான விவரங்களை தெரிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த சீல் வைக்கக்கூடிய பணிகளை தான் நாம் நேரில் பார்த்து வருகிறோம். இங்க இருக்கக்கூடிய அனைத்து மையங்களிலுமே வந்து சீல் வைக்கக்கூடிய பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் முழுமையாக பணிகள் என்பது நிறைவு பெற்று இந்த வாகனம் என்பது வெளியே காத்திருக்கிறது. இந்த வாகனம் மூலமாக எடுத்து செல்வதற்கான பணிகளும் மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
செலினா, தென்சென்னை பொறுத்த வரைக்கும் குறைந்த சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவாகி இருக்கிறதா சொல்லிருக்கீங்க. கடந்த தேர்தலை காட்டிலும் அதை விட கம் கம்மியாக வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறதா?
அதாவது கடந்த வாக்குப்பதிவை போல இந்த முறை அறுபது சதவீதமாவது எட்டும் என்ற தகவலை வந்து தேர்தல் அதிகாரி வந்து தெரிவித்திருந்தார். அறுபது சதவீதத்தையாவது இந்த முறை எட்டுமா என்பது தொடர்பான தொடர்ச்சியாக அந்த வாக்குப்பதிவு வந்து காலை முதல் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தென்சென்னை தொகுதியை பொறுத்தவரையிலும் காலையிலிருந்தே கடைசி இரண்டாவது இடத்தில் தான் தென்சென்னை தொகுதி என்பது இருந்தது. தற்பொழுது கடைசி இடத்தில் தென்சென்னை தொகுதி இருக்கக்கூடிய நிலையில் இன்னும் ஒரு சில மையங்களில் இந்த டோக்கன் முறையிலான அந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று வருகிறது. முழுமையாக அனைத்து இடங்களிலுமே வாக்குப்பதிவு என்பது நிறைவு பெற்று அதற்கு பிறகாக எத்தனை சதவீத வாக்குகள் என்பது பதிவாகி இருக்கிறது என்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் என்பது தெரிவிக்கப்படும். ஆனாலும் கூட அறுபது சதவீதத்தையாவது எட்டும்.
செலினா, நீங்க தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. தற்போது நம்முடைய இணைப்பில் செய்தியாளர் சந்தோஷ் இணைஞ்சிருக்காங்க. சந்தோஷ், மதுரையிலையும் குறைந்த வாக்குப்பதிவு, தென்சென்னையிலையும் குறைந்த வாக்குப்பதிவு பதிவாகி இருக்கிறது. நீங்கள் நிற்கக்கூடிய பகுதிகளில் எவ்வளவு சதவீத வாக்குப்பதிவாகி இருக்கு?
நிச்சயமாக ராஜலட்சுமி, தொடர்ச்சியாக யார் பிரதமர் என்று தீர்மானிக்கக்கூடிய இந்த மக்களவை தேர்தலில் மக்களினுடைய அந்த ஆர்வம் என்பது குறைவாக தான் காட்டப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் தற்போது நாம் இந்த இருக்கக்கூடிய இந்த மத்திய சென்னை தொகுதியை பொறுத்தவரையிலுமே தொடர்ச்சியாக காலை முதலில் இருந்தே வாக்காளர்களினுடைய அந்த எண்ணிக்கை என்பது அதிகரித்திருந்த நிலையில் மதியத்திற்கு மேலாக அவர்களுடைய அந்த ஆர்வம் என்பது குறைவாகவே காணப்பட்டிருந்தது. அந்த வகையில் மத்திய சென்னை மக்களவை தொகுதியில் மட்டும் ஐம்பத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் வாக்குப்பதிவுகள் பதிவாகி இருப்பதாக தற்போது தகவல்கள் தெரிவித்திருந்தனர். அந்த வகையில் தற்போது நாம் இருக்கக்கூடிய இந்த கோபாலபுரம் எண்பத்தி ஐந்தாவது வாக்குச்சாவடியில் ஆயிரத்தி முன்னூறு வாக்காளர்கள் கொண்ட இந்த வாக்குச்சாவடியில் வெறும் எட்நூறு வாக்காளர்கள் மட்டுமே ஓட்டு வாக்குப்பதிவு என்பதனை செலுத்தி இருக்கின்றனர். குறிப்பாக மக்களினுடைய இந்த ஜனநாயக கடமை என்பது அதிக அளவு குறைந்தப்பட்டு காணப்பட்டிருப்பதாகவும் இந்த தேர்தல் ஆணையத்தில் கூறப்பட்டுள்ள இந்த வாக்காளர்களினுடைய வாக்குப்பதிவின் அடிப்படையில் தெரிய வருகிறது. தொடர்ச்சியாக பல்வேறு வகைகளில் தேர்தல் ஆணையம் தேர்தலுக்கு முன்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தினாலும் கூட மக்களினுடைய அந்த வாக்குப்பதிவு ஓடக்கூடிய அந்த ஆர்வம் என்பது குறைவாக தான் காணப்படுகிறது. மக்களை மத்திய சென்னையை பொறுத்தவரையிலுமே தொடர்ச்சியாக அந்த வாக்குப்பதிவு என்பது எதிர்பாராததை விட குறைவாக தான் இருந்தது என்றும் தெரிவித்திருக்கின்றனர். மத்திய சென்னை மக்களவை தொகுதியை பொறுத்தவரையிலுமே முப்பத்தி மூன்று வேட்பாளர்கள் களமிறங்கியிருக்கின்றனர். நான்முகை போட்டியாக இருந்த இந்த தேர்தலில் ஆண் வாக்காளர்கள் மட்டுமே ஆறு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி எழுபத்தி ஆறு பேர்களும், அதே போல பெண் வாக்காளர்களில் அறுபத்தி ஏழு ஆறு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எட்டு வாக்காளர்களும், அதே போல மூன்றாம் பாலினத்தவராக நானூத்தி முப்பத்தி மூன்று பேர்களும் இந்த மத்திய சென்னை தொகுதியில் வாக்களிக்கக்கூடிய அந்த உரிமையை பெற்றிருந்தனர். அது மட்டுமல்லாமல் நான்முனை போட்டியாக இருக்கக்கூடிய இந்த மத்திய சென்னை நாடாளுமன்ற மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் தயாநிதி மாறனும், அதே போல அதிமுக கூட்டணி கட்சியிலிருந்து தேமுதிக சார்பில் பார்த்தசாரதியும், பாஜக சார்பில் வினோஜ் பி செல்வமும், நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பில் கார்த்திகேயனும் போட்டியிருந்தனர். இந்த மத்திய சென்னை தொகுதியை பொறுத்தவரையிலுமே சுமார் ஆயிரத்தி முன்னூத்தி மூன்று வாக்குச்சாவடிகள் இருந்தது. அதில் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது பதற்றமான வாக்குச்சாவடிகளாகவும் கண்டறியப்பட்டிருந்தது. மத்திய சென்னை பகுதியில் சுமார் ஆயிரத்தி ஆறாயிரத்தி தொண்ணூறு தேர்தல் பணியாளர்கள் தொடர்ச்சியாக பணியில் என்பது காலை முதலில் இருந்தே, அதாவது வாக்குப்பதிவு தொடங்க இருந்த அந்த காலை ஏழு மணி முதலில் இருந்தே தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில் காவல்துறையினரும் ஈடுபட்டிருந்தனர். வாக்குச்சாவடி மையங்களிலும் ஒவ்வொரு காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தனர். குறிப்பாக ஆயிரத்தி முன்னூத்தி மூன்று வாக்குச்சாவடிகளில் எட்நூத்தி எழுபது வாக்குச்சாவடிகள், அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அறுபத்தி ஐந்து வாக்குச்சாவடிகளில் இந்த நேரடியாக இந்த கண்காணிப்பின் மூலமாகவே வைக்கப்பட்டிருந்தது. தற்போது நான் சொல்கின்ற தகவல் எல்லாமே மத்திய சென்னை.
சந்தோஷ், நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க. தற்போது நம்முடைய இணைப்பில் நெல்லை செய்தியாளர் சரவணன் இணைஞ்சிருக்காங்க. சரவணன், நெல்லையை பொறுத்த வரைக்கும் எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கு?
வணக்கம் ராஜலட்சுமி. இன்று காலை சரியாக ஏழு மணிக்கு வாக்குப்பதிவானது நெல்லையை பொறுத்தவரைக்கும் தொடங்கி இருந்தது. ஒரு சில இடங்களில், அதாவது ஒரு சில தொகுதியில் வந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டது. அது பின்பு சரி செய்யப்பட்டு மீண்டும் வந்து வாக்குப்பதிவானது சீராக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நெல்லையை பொறுத்தவரை ஆறு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கி இருக்கிறது. குறிப்பாக ஆலங்குளம், திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், பாளையங்கோட்டை, நான்குநேரி மற்றும் ராதாபுரம் என்று ஆறு சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கி ஒரு பாராளுமன்ற தொகுதியில் பதினாறாயிரத்தி ஐ ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி மூணு வாக்காளர்கள் வந்து தற்போது வாக்களித்தவர்களாக இருந்தார்கள். தற்போது மாலை ஐந்து மணி நிலவரப்படி தற்போது வரைக்கும் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஜீரோ மூன்று சதவீதம் வாக்குப்பதிவு வந்து நடைபெற்று முடிந்திருக்கிறது. தற்பொழுது முடிந்த வாக்கு எண்ணிக்கையை சீல் வைத்து அரசினர் பொறியியல் கல்லூரிக்கு அனுப்பக்கூடிய அந்த பணியானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு பதிவாயிருந்த வாக்கு பெட்டிகள் அனைத்துமே வந்து நெல்லை அரசினர் பொறியியல் கல்லூரியில் மூன்று அடுக்கு பாதுகாப்புடன் வைக்கப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமேனால் முதல் அடுக்கில் வந்து மத்திய போலீஸ் படையினரும், இரண்டாம் அடுக்கில் வந்து அந்த மாநகர சிறப்பு காவல் படையினரும், மூன்றாம் அடுக்கில் வந்து நெல்லை மாவட்ட காவல்துறை வந்து பாதுகாப்பில் ஈடுபட இருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
சரவணன், பல இடங்கள்ல வந்து வாக்கு இயந்திரம் கோளாறு, வாக்காளர்கள் பெயர் பட்டியல்ல இல்ல அப்படின்ற புகார்கள்லாம் வந்து தொடர்ச்சியா முன்வைக்கப்பட்டது. நீ நெல்லையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி புகார்கள் ஏதேனும் முன்வைக்கப்பட்டதா?
ஆ நிச்சயமாக. காலை எட்டு மணி அளவில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் ராபர்ட் புஷ் திடீரென்று ஒரு வாக்குச்சாவடியில் வந்து ஆய்வு செய்த பொழுது அங்கு ஒரு சில வாக்காளர் பெயர் திருத்தம் இல்லாமல் இருந்தது. பூத் சிப்பு வழங்குவதில் சில குளறுபடிகள், அது மட்டும் இல்லாமல் ஆர்டர் சொல்ல ஆர்டர் படி இருக்கக்கூடிய அந்த பெயர் வேட்பாளரின் பெயர்கள் வந்து மாற்றி இருந்ததாக கூறப்பட்டு ஒரு சில இடங்களில் வந்து ஒரு அரை மணி நேரம் தாமதமாக வழங்கப்பட்டிருந்தன. ஆனால் கூடுதலாக எந்த ஒரு பூத்துக்கும் வந்து கூடுதல் நேரம் வந்து ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. ஒரு சில இடங்களில், அதாவது ஒரு சில வார்டு, ஒரு சில தொகுதியில் வந்து மின்னணு இயந்திரத்தில் சில சில கோளாறுகள் ஏற்பட்டிருந்தது. அது தற்போது உடனடியாக சீரமைக்கப்பட்டு மாற்று மின்னணு இயந்திரம் கொண்டு வரப்பட்டு உடனடியாக சரி செய்யப்பட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதபடி சுமூகமாக நெல்லையை பொறுத்தவரை அனைத்து வாக்குச்சாவடிகளும் தற்போது வரை ஐம்பத்தி எட்டு சதவீதம் வாக்கு பணியாக நிறைவேறியிருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சரவணன். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்தது. ஆறு மணிக்குள் வாக்குச்சாவடி வருபவர்களுக்கு மட்டும் வாக்கு சீட்டானது வழங்கப்பட்டு தொடர்ந்து வாக்காளர்கள் தங்களது கடமையை ஆற்றி வருகின்றனர். அதன்படி மாலை ஐந்து மணி நிலவரப்படி தமிழ்நாட்டில் அறுபத்தி மூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்ததாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருந்தார். வேங்கை வயலில் தேர்தலை புறக்கணித்ததாக முன்னதாக அந்த மக்கள் அறிவித்திருந்தனர். தற்போது அவர்கள் வாக்கு செலுத்துவதற்காக வந்திருக்கின்றனர். அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் வந்த நிலையில் மாலை ஆறு மணியுடன் வாக்குப்பதிவானது நிறைவு பெற்றது. இந்நிலையில் வேங்கை வயலில் அந்த மக்கள் வாக்குப்பதிவு வாக்கு அளிக்க மாட்டோம் என்று தெரிவித்திருந்தனர். தற்போது அவர்கள் வாக்கை செலுத்த வந்து கொண்டிருக்கின்றனர். அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மின்னணு இயந்திரங்களுக்கு சீல் வைக்கும் பணி ஒரு பக்கத்தில் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் வேங்கை வயலில் உள்ள மக்கள் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்ற தற்போது வந்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மாலை ஆறு மணிக்குள் வருபவர்களுக்கு மட்டுமே டோக்கன் வழங்கப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ முன்னதாக அறிவித்திருந்தார். தற்போது வேங்கை வயலில் தற்போது மக்கள் அங்கு வாக்களித்து வந்து கொண்டிருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் முருகேசன் வழங்க கேட்கலாம். முருகேசன், முன்னதாக வேங்கை வயல் மக்கள் வந்து வாக்களிக்க மாட்டோம் என்று தெரிவித்திருந்தாங்க. தற்போது அவர்கள் வாக்களிக்க வந்திருக்கிறாங்க. விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி, புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கவயல் மற்றும் இறையூர் கிராம மக்கள் ஏற்கனவே தேர்தல் புறக்கணிப்பு அறிவித்திருந்த நிலையில் தற்போது அந்த இரு கிராமத்திற்கும் மையத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த வாக்குச்சாவடிக்கு வாக்களிக்க வேங்கவயல் மற்றும் இறையூர் மக்கள் ஒருவர் கூட வரவில்லை. அதேபோல் பூத்து ஏஜென்ட்டுகள் வாக்குச்சாவடி மையத்திற்குள் செல்லவில்லை. ஏற்கனவே வேங்கவயல் கிராமத்தில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் அமைந்துள்ள குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலந்த உபகரணத்தில் குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என வெங்கவயலில் மற்றும் ஆகிய இரண்டு கிராம மக்களும் கோரிக்கை விடுத்திருந்த கோரிக்கை விடுத்திருந்த தேர்தல் புறக்கணிப்பையும் அறிவித்திருந்த நிலையில் இன்று வாக்களிக்க வராததால் தேர்தல் நடத்தும் அலுவலர்களுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இந்த வாக்கு வாக்குச்சாவியை பொறுத்தவரையில் வெங்கவையில் ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளும் இறையூர் கிராமத்தில் முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்கும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. வெங்கவயல் கிராமத்தில் வசிக்க மற்றிய மாற்றிய இடம் வேண்டுமென குற்றவாளிகளை கண்டறிய நடவடிக்கை எடுப்பதாகவும் திருச்சி மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜேஸ்வரி அளித்த வாக்குறுதியின் அடிப்படையில் வெங்கவயல் கிராம மக்கள் வாக்களிக்க வருகின்றனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி முருகேசன். நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது மாலை ஆறு மணியுடன் ஆறு மணியுடன் நிறைவடைந்துள்ளது. ஆறு மணிக்குள் வாக்குச்சாவடி வருபவர்களுக்கு வாக்குச்சீட்டு வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் மாலை ஐந்து மணி நிலவரப்படி அறுபத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருந்தார். முன்னதாக விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு எட்டு சதவீத வாக்குப்பதிவுகள் பதிவாகியுள்ளதாக தெரிவித்திருந்தார். சென்னையை பொறுத்தவரை வாக்குப்பதிவு மந்தமாக இருந்ததாகவும் மதுரையை பொறுத்தவரை அறுபது சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவாகி இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. காஞ்சிபுரம் ஏகனாபுரத்தில் மட்டும் புதுக்கோட்டை வேங்கை வயலில் மக்கள் ஏற்கனவே தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருந்த நிலையில் கடைசி நேரத்தில் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். அதனை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகம் புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது நிறைவடைந்துள்ளது. மாலை ஆறு மணியுடன் வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்தது. மேலும் மின்னணு இயந்திரங்களுக்கு சீல் வைக்கும் பணியானது தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்றும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் மாலை ஆறு மணிக்குள் வாக்குச்சாவடிகளுக்கு வந்தவர்களுக்கு மட்டும் டோக்கன் வழங்கப்பட்டு வாக்குப்பதிவு ஆனது தற்போது நடைபெற்று வருகிறது. விளவங்கோடு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் தற்போது நிறைவடைந்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் நூற்றி இரண்டு மக்களவைத் தொகுதிகளில் வாக்குப்பதிவானது நிறைவு பெற்றுள்ளது. பதிவான வாக்குகள் ஜூன் நான்கில் எண்ணப்பட உள்ளதாகவும் காஞ்சிபுரம் ஏகனாபுரத்தில் இருபத்தி ஓரு பேர் மட்டுமே வாக்கு அளித்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. புதுக்கோட்டை வேங்கைவயல் மக்கள் கடைசி நேரத்தில் வாக்களிக்க வருகை தந்துள்ளனர். முன்னதாக தேர்தலை புறக்கணிப்பதாக அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் கடைசி நேரத்தில் அவர்கள் தற்போது வாக்களித்துக் கொண்டிருக்கின்றனர். தமிழகம் புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்துள்ளது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு ஆறு மணியுடன் நிறைவடைந்துள்ளது. முன்னதாக ஐந்து மணி நிலவரப்படி தமிழ்நாட்டில் அறுபத்தி மூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீத வாக்குப்பதிவானதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருந்தார். விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்க கேட்கலாம். தன்ராஜ், புதுவையை பொறுத்தவரைக்கும் எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கு?
ஆஹ் வணக்கம் ராஜலட்சுமி. புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி வாக்குப்பதிவானது இன்று காலை ஏழு மணிக்கு துவங்கி தற்போது முடிவடைந்துள்ளது. அதாவது ஆறு மணி அளவில் முடிவடைந்தது. ஐந்து மணி நிலவரப்படி கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு சதவீத வாக்குகள் நிறைவு பெற்றுள்ளன. இன்னும் ஆறு மணி நிலவர நிலவரம் வந்து இன்னும் வந்து வெளியிடவில்லை. கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த புதுச்சேரியில் உள்ள மொத்தம் எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்கு வாக்குச்சாவடிகளில் இந்த வாக்குப்பதிவானது நடைபெற்று முடிந்துள்ளது. ஒரு சில இடங்களில் வந்து கால அந்த இயந்திர கோளாறு காரணமாக அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தாமதமாக வாக்கு வாக்கு அந்த பதிவானது துவங்கியது. இருந்த போதிலும் தற்போது ஆறு மணி முடிவடைந்த போதிலும் இந்த ஆறு மணிக்கு வரை வந்து அந்த வாக்குச்சாவடிக்கு வந்த பொதுமக்களும் வாக்காளர்களுக்கு வந்து டோக்கன் விநியோகிக்கப்பட்டு அவர்கள் காத்திருந்து தற்போது தங்களது வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். ஒரு சில வந்து வாக்குச்சாவடிகளில் வந்து இந்த வாக்கு மையங்கள் வந்து முழுமையாக முடிவடைந்து தற்போது அந்த இயந்திரங்களை சீல் வைக்கும் பணியில் வந்து தற்போது அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். கிட்டத்தட்ட எழுநூத்தி முப்பது வாக்குச்சாவடிகளில் தற்போது இந்த வாக்குப்பதிவானது நிறைவு பெற்றுள்ளது. இதனையடுத்து இந்த அதிகாரிகள் அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்களை சீலிட்டு இங்கிருந்து லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள மோத்திலால் அரசு மகளிர் கல்லூரி மற்றும் இந்த அரசு தொழில்நுட்ப கல்லூரி என இரு கல்லூரிகளுக்கு இங்கிருந்து அந்த இயந்திரங்களை கொண்டு செல்லும் பணியில் தற்போது ஈடுபட்டுள்ளனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி தன்ராஜ். தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என ஒரே கட்டமாக வாக்குப்பதிவானது மாலை ஆறு மணியுடன் நிறைவு பெற்றது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவானது மாலை ஆறு மணியுடன் நிறைவு பெற்றுள்ளது. ஆறு மணிக்குள் வாக்குச்சாவடிக்கு வருபவர்களுக்கு மட்டும் வாக்குச்சீட்டு வழங்கப்பட்டு வாக்காளர்கள் வாக்கு செலுத்த அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணிக்கு தற்போது நிறைவடைந்துள்ளது. மின்னணு இயந்திரங்களுக்கு சீல் வைக்கும் பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு வருகின்றன. அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் பல இடங்களில் வாக்கு இயந்திரம் கோளாறு, வாக்காளர்கள் பெயர் இல்லை என்ற புகார்களும் முன்வைக்கப்பட்டுள்ளன. விளவங்கோடு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் தற்போது நிறைவு பெற்றுள்ளது. மேலும் வேங்கை வயல் மக்கள் முன்னதாக தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருந்தனர். பின்னர் தங்கள் ஜனநாயக கடமையை தற்போது ஆற்ற வந்துள்ளனர். பதிவான வாக்குகள் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்படுகின்றன. காஞ்சிபுரம் ஏகனாபுரத்தில் இருபத்தி ஓரு பேர் மட்டுமே வாக்களித்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் ஒரு தொகுதிக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவானது நிறைவு பெற்றுள்ளது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவானது மாலை ஆறு மணியுடன் நிறைவு பெற்றுள்ளது. ஆறு மணிக்குள் வாக்குச்சாவடி வருபவர்களுக்கு மட்டும் வாக்குச்சீட்டு வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் மாலை ஐந்து மணி நிலவரப்படி தமிழ்நாட்டில் அறுபத்தி மூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளது. விவரங்களை செய்தியாளர் சுதனிடம் தகவல்களை கேட்கலாம். சுதன், சேலத்தை பொறுத்தவரைக்கும் எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை இருபத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி இரண்டு வாக்காளர்கள் வாக்களிக்க ஏதுவாக மாவட்டம் முழுவதும் மூவாயிரத்தி இருநூத்தி அறுபது வாக்குச்சாவடிகளில் இன்று வாக்குப்பதிவானது நடைபெற்றது. indian தேர்தல் ஆணையம் அறிவித்தபடி சரியாக காலை ஏழு மணிக்கு இந்த வாக்குப்பதிவானது துவங்கி நடைபெற்று வந்தது. குறிப்பிட்ட ஒரு சில இடங்களில் மட்டும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் கோளாறு ஏற்பட்டதன் பேரில் அங்கு மட்டும் சில நிமிடங்கள் தாமதத்திற்கு பிறகு வாக்குப்பதிவுகள் துவங்கியது. இருந்த போதிலும் கூட சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் அமைதியான முறையிலேயே இந்த வாக்குப்பதிவானது நடைபெற்றது. இதிலும் குறிப்பாக சேலம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இந்த தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு இடங்களில் இந்த வாக்குப்பதிவானது நடைபெற்றது. இதிலும் குறிப்பாக பதட்டமான வாக்குச்சாவடிகள் என கண்டறியப்பட்ட நூத்தி நாற்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகளிலும் கூடுதல் போலீஸ் பாதுகாப்புடன் இந்த வாக்குப்பதிவானது நடைபெற்றது. அமைதியான முறையில் வாக்குப்பதிவுகள் நடைபெற்று முடிந்த நிலையில் தற்போது பதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தற்போது வாக்கு முகவர்கள் முன்னிலையில் தற்போது அந்த சீல் வைக்கும் பணியானது தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சேலம் தொகுதியை பொறுத்தமட்டில் இருபத்தி ஐந்து வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். இதில் ஆண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி இரண்டு பேர் மற்றும் பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி முன்னூத்தி ஏழு பேர் மற்றும் இதர வாக்காளர்கள் இருநூத்தி இருபத்தி இரண்டு என மொத்தம் பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு வாக்காளர்கள் வாக்களிக்க இருந்தனர். இந்த நிலையில் ஐந்து மணி நிலவரப்படி எழுபத்தி இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம் வாக்குகளானது பதிவாகி இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது சேலம் தொகுதியில் எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்பது ஏழு சதவிகித வாக்குகளானது பதிவாகி இருந்தது. இந்த நிலையில் தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தேர்தலில் இதர முடிவுகள் வெளியாகும் போது கடந்த தேர்தலை விட கூடுதல் சதவீதம் பதிவாகி இருக்கக்கூடும் என அதிகாரிகள் தரப்பில் இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அந்த சீலிடப்பட்டு இன்று நள்ளிரவுக்குள் இங்கிருந்து வாக்கு எண்ணும் மையத்திற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட இருக்கிறது. அதற்கான ஆயத்த பணிகளை தற்போது அதிகாரிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றனர். குறிப்பாக சேலம் கோயம்புத்தூர் செல்லக்கூடிய அந்த தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கக்கூடிய அரசு பொறியியல் கல்லூரி வளாகத்தில் இதற்கான பிரத்யேக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கிறது. அங்கு மூன்று அடுக்கு போலீஸ் பாதுகாப்புடன் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில நிமிடங்களில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இருந்து சீல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் பிரத்யேக வாகனங்கள் மூலம் அந்த வாக்கு எண்ணும் மையத்திற்கு கொண்டு செல்லப்பட இருக்கிறது. அந்த பணியில் ஈடுபட இருக்கக்கூடிய அனைத்து வாகனங்களிலும் அதை கண்காணிக்கும் வகையில் ஏற்கனவே ஜிபிஎஸ் கருவியும் பொருத்தப்பட்டிருக்கிறது. மேலும் எந்தவித முறைகேடும் ஏற்படாமல் இந்த வாக்குச்சாவடிகளில் இருந்து வாக்கு எண்ணும் மையத்திற்கு இந்த பெட்டிகளை பாதுகாப்பாக கொண்டு செல்லும் வகையில் அனைத்து விரிவான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இன்று இரவு அந்த வாக்கு எண்ணும் மையத்தில் கொண்டு செல்லப்படக்கூடிய இந்த வாக்குப்பதிவு மின்னணு இயந்திரங்கள் அனைத்தும் வாக்கு எண்ணும் நாள் வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் வைப்பதற்கான ஒரு விரிவான ஏற்பாடும் தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின் பேரில் ஏற்கனவே தயார் நிலையில் செய்யப்பட்டிருக்கிறது. இதை தொடர்ச்சியாக கண்காணிக்கும் வகையில் வாக்கு எண்ணும் மையம் முழுவதும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு அனைத்தும் தேர்தல் ஆணையத்தின் நேரடி கண்காணிப்பிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மேலும் மூன்று அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சேலம் மாநகர மாவட்ட காவல்துறையினர், அது மட்டும் இல்லாமல் வெளி மாநிலத்தைச் சேர்ந்த போலீசார் மற்றும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் என மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் இந்த கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராஜலட்சுமி.
ஆ சுதன், பல இடங்கள்ல வந்து வாக்கு இயந்திரம் கோளாறு, வாக்காளர்கள் பெயர் இல்லை என்ற புகார்கள் வந்து முன்வைக்கப்பட்டது. சேலத்தை பொறுத்தவரைக்கும் இந்த மாதிரி ஏதேனும் புகார்கள் வந்ததா?
நிச்சயமாக ராஜலட்சுமி, சரியாக ஏழு மணிக்கு வாக்குப்பதிவுகள் துவங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாகவே அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் அந்த மாதிரி வாக்குப்பதிவு என்பது முகவர்கள் முன்னிலையில் துவங்கியது. அப்போது ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் அந்த வாக்குப்பதிவின் போது இயந்திரத்தில் கோளாறுகள் இருப்பது கண்டறியப்பட்டது. அதன் பின்னர் மாற்று மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டுவரப்பட்டு அதன் பின்னர் வாக்குப்பதிவு துவங்கியதன் காரணமாக குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் அந்த வாக்குப்பதிவானது சற்று தாமதமாகியது.
இதற்கிடையில் ஒரு சில இடங்களில் பொறுத்தமட்டில் அந்த வாக்காளர்கள் வந்து பட்டியல்ல பெயர் இல்லை என கூறி ஆர்வத்தோடு வாக்களிக்க வந்த வாக்காளர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லக்கூடிய சூழ்நிலையும் இருந்தது. அதிலும் பெரும்பாலோர் தங்களது ஜனநாயக கடமையை விட்டுக் கொடுக்க முடியாது என அங்கு பணியில் இருந்த அதிகாரிகளிடம் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகள் அவர்களிடம் அடுத்து வரக்கூடிய முகாமின் போது இது தொடர்பாக நேரடியாக அணுகி உரிய தீர்வை கண்டு கொள்ள வேண்டும் எனவும் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் கட்டாயம் வாக்களிக்கலாம் எனவும் கூறி திருப்பி அனுப்பினர். அதிலும் கூட ஜனநாயக கடமையை நிறைவேற்ற அனைவருக்கும் உரிமை இருக்கிறது, நூறு சதவீத வாக்களிக்க வேண்டும் என்பது நாட்டின் உரிமை என இருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் பெரும் ஏமாற்றத்துடன் திரும்பியதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கிடையில் தற்போது ஏற்கனவே எண்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் தபால் வாக்குகள் மூலம் வாக்களிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் கூட பெரும்பாலான முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இன்றைய தினம் மிகுந்த ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் நேரடியாக வாக்குச்சாவடிக்கு வந்து அவர்கள் வாக்களித்ததையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கிடையே சேலம் மாவட்டத்தில் இரண்டு இடங்களில் வரிசையில் காத்துக் கொண்டிருந்த இரண்டு முதியவர்கள் உயிரிழந்தது ஒரு பெரும் சோகத்தையே ஏற்படுத்தி இருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுதன்.